Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு அவர்களும் ஹரி பரந்தாமன் அவர்களும் செய்தியாளர்களை சந்தித்து உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் நீதிபதிகள் நியமனத்தில் பல்வேறு குளறுபடிகள் நடக்கிறது, இங்கு சமூக நீதியானது பின்பற்றப்படவில்லை, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரே தொடர்ச்சியாக நீதிபதிகளாக வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்ற பற்றி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். அதாவது மக்களே, தமிழ்நாட்டில் இல்லை இந்தியா முழுக்க ஒரு பைத்தியக்கார கூட்டம் ஒன்று இருக்கு. அது என்ன மாதிரி பைத்தியக்கார கூட்டம்னா, நாங்கள்லாம் ஆண்ட பரம்பரைகள், இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலே வாளோடு முன் தோன்றிய கூட்டம் நாங்கள், நாங்கள் தான் இந்த மண்ணை சீராக்கினோம் நேராக்கினோம், எங்களுடைய பாட்டா அப்படி, எங்களுடைய பாட்டி அப்படி, எங்களுடைய சித்தப்பா அப்படி, எங்களுடைய மச்சான் அப்படி, மாமன் அப்படின்னு பெருமை மாரி பேசிக்கிட்டு இருக்க ஒரு பைத்தியக்கார கூட்டம் ஒன்று இருக்குது. இந்தியா முழுக்கவுமே இருக்குது. அந்த கூட்டத்துக்கெல்லாம் செருப்பால் அடிச்ச மாதிரி இன்னைக்கு ரெண்டு நீதிபதிகளும் பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த நீதிபதிகள் நியமனத்துல வந்து இந்த ஆளும் பாஜக அரசு எவ்வளவு மோசடிகளை பண்ணி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுக்கு துரோகத்தை செய்கிறார்கள்னு ஒரு தரவுகளை வந்து அவங்க பேசியிருக்காங்க. அதாவது மக்களே, ஒரே ஒரு விஷயம்தான், அண்ணல் அம்பேத்கர் வந்து எதற்காக இந்த இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார்னு இன்னைக்குதான் சிலருக்கு புரியவே ஆரம்பிக்குது. சில பைத்தியக்காரங்க இருப்பானுங்க, ஏதோ எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் அவங்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு இருக்க மாதிரியும் இவனுங்களுக்கெல்லாம் எதுவுமே இல்லாத மாதிரியும் ஒரு மனநோயோட சுத்திட்டு இருப்பானுங்க. உண்மையை சொல்லப்போனா அவனுங்கெல்லாம் மனநோயாளி தான். அதாவது இடஒதுக்கீடுன்றது இன்னைக்கு எல்லா சமுதாயத்துக்கும் இருக்குது, சரிங்களா? அதை வந்து படிச்ச மற்ற சமூக மக்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. உண்மையிலே கல்வி அறிவு பெற்ற ஆஹ் எல்லா சமுதாயத்தினரும் புரிஞ்சுக்கிறாங்க. கல்வி அறிவே இல்லாத சில தற்குறிகள், அரசியலுக்காக பிழைப்பு பேசக்கூடிய சில நபர்கள் தான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு இருக்கு அப்படின்னு ஒரு பொய்யான பிம்பத்தை கட்டமைச்சிக்கிட்டே இருக்கானுங்க. இந்த ஆண்ட பரம்பரை மனநோய் கொண்ட சில மனநோயாளிகளுக்கு வந்து என்னன்னா, இவனுங்க பேசுற பெருமை மயிறு இன்னைக்கு எங்க போய் நிக்குது பாத்தீங்களா? அதாவது இவனுங்க முழுக்க முழுக்க வந்து ஒரு வட்டத்துக்குள்ள சுருங்கிடுறானுங்க. நாங்க வந்து ஆண்ட பரம்பரைன்ற ஒரு மனநோய்களுக்குள்ள சுருங்கிடுறானுங்க. ஆனா இன்னைக்கு உண்மையிலே ஆண்ட பரம்பரையா யார் இருக்கான்னு அவனுங்களுக்கு தெரியுது இல்லை. அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வேணா நீ ஆண்டிருக்கலாம், பூண்டிருக்கலாம், என்ன வேணா பண்ணியிருக்கலாம். ஆனா இன்னைக்கு பிச்சை எடுத்துட்டு தானே இருக்கோம் நம்ம. என்னையும் சேர்த்தா நான் சொல்றேன், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யார் வேணா ஆண்ட பரம்பரையா இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? பிச்சை எடுத்துட்டு தானே இருக்கோம். இந்த நிலைமைக்கு யார் காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே தமிழ்நாட்டு அரசியலும் இந்திய அரசியலும் நீங்க புரிஞ்சுக்கலாம்.
அதாவது இந்த நீதிபதிகள் நியமனத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை அறுநூத்தி ஒரு நீதிபதிகள் நியமனம் நடந்திருக்கு. இதுல நல்லா யோசிச்சுக்கோங்க, ஆண்ட பரம்பரை என்ற மனநோய் கொண்ட மனநோயாளிகளே நல்லா புரிஞ்சுக்கோங்க. அறுநூத்தி ஒரு பணி நியமனத்தில் நானூத்தி ஐம்பத்தேழு பேரு உயர் சாதியினர். நல்லா கேட்டுக்கங்க. இதுல ஆண்ட பரம்பரை பேசுற யாரும் இல்ல. நானூத்தி ஐம்பத்தேழு பேர் உயர் சாதியினர். அப்ப நம்ம தவற விட்ட பாதை எங்க அப்படின்றத நம்ம தான் பாத்துக்கணும். நம்ம அதான் சொல்றேன், நம்ம ஆண்டிருக்கலாம், பெண் இருக்கலாம், என்ன வேணா பண்ணிருக்கலாம். ஆனா இன்னைக்கு யார் ஆண்ட பரம்பரை அதை கண்டுபிடிக்கணும்ல. நல்லா யோசிச்சுக்கோங்க. இன்னைக்கு யாரு நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கா அது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்ற முட்டாள் கூட்டத்துக்கு, இந்த அடிமுட்டாள் கூட்டத்துக்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரே விஷயம்தான். டேய், நம்மள ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் சண்டை போட விட்டுட்டு அவனுங்க போய் இந்தியாவில் இருக்கக்கூடிய உச்சபட்ச பதவிகள்ல உட்காந்துக்கிட்டு உண்மையான ஆண்ட பரம்பரை இன்னைக்கு அவன் தான்டா, நம்மளை ஆண்டுட்டு இருக்கிறது அவன் தான்டா, இந்த உண்மை ஏன்டா மரமண்டைங்களுக்கு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? உங்களுடைய ஆண்ட பரம்பரை பெருமை மயிரை எங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க? ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க. நாங்க ஆண்ட பரம்பரை அப்படின்னு வெட்டுறதும் குத்துறதும், ம் பைக் ஓட்டினா எரியுது, வீடு கட்டிட்டா எரியுது, படிச்சுட்டா எரியுது. ஆனா இன்னைக்கு நம்மளையெல்லாம் சேர்ந்து ஒருத்தன் ஆண்டுகிட்டு இருக்கான்ல, நம்மளுடைய இடஒதுக்கீடுல எல்லாம் மண்ணள்ளி போட்டு நம்மள ஒருத்தன் ஆண்டுகிட்டு இருக்கான்ல, அவன் மேல ஏன் உங்களுக்கு வர மாட்டேங்குது? ஒடுக்கப்பட்ட மக்கள் ஏதேனும் ஒரு பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சிட்டா அவங்க வந்து உங்களுக்கு எரியும், எரியுதடி மாலா பேனை போடு பன்னெண்டாம் நம்பர்ல வை அப்படின்ட்டு. ஆனா நம்முடைய ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டையும் ஒருத்தன் அனுபவிச்சுட்டு இருக்கான், அவன் மேல யாருக்குமே உங்களுக்கு கோவம் வர மாட்டேங்குது. ஏன்? இல்ல உங்களுக்கு தெரியலையா, இல்ல தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கீங்களா? இந்த சாதி கட்சி வச்சுட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்க சில தலைவர்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம்தான், இதை பத்தி உங்க மக்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க, சரிங்களா? அதாவது நமக்கு இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு இருக்குப்பா, அதை பயன்படுத்தி நம்ம உயரிய பதவிக்கு போகணும். அப்படி போனாதான் நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களும் நம்மளை பார்த்து மேல வருவாங்க, அப்பதான் நம்ம சமுதாயம் முன்னேற முடியுன்றத சொல்லிக் கொடுங்க. அதை விட்டுட்டு வெட்டியே அந்த பெருமை மாதிரியே சொல்லிட்டு இருக்காதீங்க ஒவ்வொரு மேடையை போட்டு, சரிங்களா? நம்ம மன்னர் பரம்பரை, நம்ம ஆண்ட பரம்பரை, இந்த பெருமையே பேசிக்கிட்டு ஒரு மயிரும் நமக்கு கிடைக்க போறதில்ல. நம்முடைய பதவிகளையும் நம்முடைய சலுகைகளையும் எவனோ ஒருத்தன் ஆண்டுகிட்டு இருக்கான் இன்னைக்கு. யோசிச்சு பாருங்க. இதுல தாழ்த்தப்பட்ட மக்களும் பழங்குடி மக்களும் இந்த ஆண்ட பரம்பரை சார்ந்த யாருமே வந்து அதிகமா இந்த உயர் நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு நீதிபதியா போகவே முடியல. ஏன்? இது குறித்து ஏன் யாரும் கேள்வி எழுப்புறது இல்ல? சாதி அரசியல் செய்யக்கூடிய சாதி கட்சி வச்சிருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் ஏன் இது குறித்து உங்களுடைய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு இருக்கக்கூடிய அஜெண்டா என்னன்னா, நாடக காதல் பண்றான். ம் இதை பத்தி தான் நீங்க இன்னைக்கு பாடம் எடுத்துட்டு இருக்கீங்க. மற்றபடி இந்த சாதி சங்கங்கள் செய்யக்கூடிய வேலை இன்னைக்கு என்னன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களை அடிச்சு நொறுக்கணும். அவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு அரசியல் அதுதான். அதை தவிர அந்த சாதி மக்களுக்காவது உண்மையா இருந்து அவர்களை பொருளாதார ரீதியா மேல முன்னேற்றுறதுக்கு எது வழின்றதை யாரும் சொல்லிக் கொடுக்கறது இல்லை. அதை சொல்லி கொடுத்துருக்கீங்கன்னா உங்களோட அரசியல் காலியாயிரும். ஏன்னா படிச்சுட்டான்னா அவன் யோசிக்க ஆரம்பிச்சிருவான், உங்க பின்னாடி எல்லாம் வரமாட்டான். அதாவது இப்ப இருக்கக்கூடிய இளம் தலைமுறை யோசிக்கணும், நம்ம யாருக்காக போராடணும், எதுக்காக போராடணும், யார் எதிர்த்து போராடணுன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே இங்க இருக்கக்கூடிய அரசியல் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். இதுல என்னன்னா, நீதியரசர் சந்துரு அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்புல வந்து ஒரு தரவுகளை வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த தரவுகள் என்னன்றதை நானும் இப்ப டிஸ்பிளேல காட்டுறேன், அதை நீங்களும் பாருங்க. இதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அரசமைப்பின்படி உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்ற பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. நீதிபதிகள் நியமனத்துக்கு உறுப்பினர்கள் கொண்ட நிரந்தர அமைப்பு இருந்தது. நீதித்துறை சுதந்திரம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா? பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்டோருக்கு நீதிபதிகள் நியமனத்தில் வாய்ப்பில்லை. எழுபத்தி ஒன்பது சதவீதம் உயர் சமூக மக்களுக்கே நாடு முழுவதும் வாய்ப்பு வழங்குகின்றார்கள். இந்திய மக்கள் தொகையில் பத்து சதவீதம் உள்ளோருக்கு மட்டுமே முன்னுரிமை வழங்குகின்றனர். நீதிபதிகள் நியமனத்தில் சமூக நீதி பின்பற்றப்படாமல் இருப்பது தெரிகிறது. உச்ச நீதிமன்றத்தில் முப்பத்தி நான்கு சதவீதம் பிராமண சமுதாயமாகவே இருக்கின்றனர். பார்த்துட்டீங்களா? இப்ப உங்களுக்கு தெளிவா புரியும் நினைக்கிறேன் இன்னைக்கு யார் ஆண்ட பரம்பரைன்னு. அதாவது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வேணா நம்ம ஆண்டிருக்கலாம், பேண்டிருக்கலாம், என்ன வேணா பண்ணிருக்கலாம். ஆனா இன்னைக்கு பிச்சை எடுத்து தானே இருக்கோம். உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன், என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். நம்மளுடைய இடஒதுக்கீட்டை எவனோ ஒருத்தன் அனுபவிச்சுட்டு இருக்கான், அவனை பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாது. உங்களுக்கு வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து பைக் ஓட்டிட்டாலோ படிச்சுட்டாலோ ஆஹ் நல்ல உடை உடுத்திட்டாலோ உங்களுக்கு எரியும். எனவே இளம் தலைமுறை தயவு செஞ்சு நல்லா யோசிங்க. நாம் யாரை எதிர்த்து போராட வேண்டும் என்பதை தயவு செஞ்சு யோசிங்க. சாதி அரசியல் செய்யக்கூடிய சாக்கடைகளை பக்கம் நீங்கள் திரும்பாதீர்கள். சமூக நீதியை கையில் எடுத்தால் மட்டும்தான் நாம் பொருளாதார ரீதியாக நாம் முன்னேற முடியும். பொருளாதார ரீதியாக நாம் முன்னேறினால் மட்டும்தான் நாம் சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் முன்னேறும். இந்த உண்மையை தெரிந்து கொண்டால் போதும், நாம் தலைமுறை அடுத்த தலைமுறையாவது ஒரு பொருளாதாரத்தில் வலிமை மிக்க ஒரு தலைமுறையாக வழிவகுக்கும். எனவே இங்கு நடக்கக்கூடிய சூழ்ச்சி அரசியலை நாம் தெரிந்து கொண்டு நாம் செயல்பட்டால் மட்டும்தான் இந்த இடஒதுக்கீட்டை நாம் காப்பாற்ற முடியும். இந்த இடஒதுக்கீட்டை அழித்தொழிப்பதில் இந்த பார்ப்பன அரசாங்கமானது, இந்த மோடி அரசாங்கமானது மிக தீவிரமான வேலைகளை செய்து வருகிறார்கள். அவர்களிடமிருந்து இந்த இடஒதுக்கீட்டை காப்பாற்றி நாம் அடுத்த தலைமுறைக்கு நாம் கொடுத்தால் மட்டும்தான் நாம் தலைமுறை சிறந்த ஒரு தலைமுறையாக கல்வி அறிவு பெற்று பொருளாதாரத்தில் முன்னேறி அடுத்தடுத்த தலைமுறைகள் சிறப்பாக வாழ முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.